சிற்பம் கற்றுக்கிறதுக்காக புதுசா வேற யாராச்சும் இங்க வந்தா இது பொய்யான அமைதி. சீக்கிரத்துல இடியும் மழையும் புயலும் பூகம்பமும் வரப்போகுது. ஆயுதங்கள் ஏற்றிய படகு ஒன்றும் வந்துட்டு இருந்துச்சு. ஒற்றனை வேற எதுக்காக அனுப்புவாங்க? ஆயனர் சிற்பியா நம்மளுக்கு எதிராக சதி செய்யறாரு. ஆயனரோட வீட்டிலிருந்து புறப்பட்ட மகேந்திர பல்லவர் குதிரையை விரைவா செலுத்திட்டு போய் கொஞ்சம் தூரத்துல நின்றுட்டு இருந்த தம்முடைய பரிவாரங்களை அடைஞ்சாரு. அங்க குதிரையை கொஞ்சம் நிறுத்தி கூட்டத்துல ஒருத்த மேல தன்னோட பார்வையை செலுத்தினார். அந்த மனுஷன் சக்கரவர்த்தியோட பார்வையில் இருந்த சமிஞ்ஞையை தெரிஞ்சுக்கிட்டவனா அவரை நெருங்கி வந்து பணிவா நின்னான். சத்ருக்கனா, உனக்கு சிற்பக்கலையில பயிற்சி உண்டா அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. சத்ருக்னன் முகத்துல எந்தவித உணர்ச்சியையும் காட்டாம, இல்லை பிரபு அப்படின்னு சொன்னான். இவ்வளவுதானா? சிற்பக்கலையில கொஞ்சமாச்சும் உனக்கு பயிற்சி இருக்கணும். அதுக்கு இந்த இடத்தை காட்டிலும் நல்ல இடம் கிடையாது. ஆயனரோட சீடப்பிள்ளைகள் செய்யற வேலைகளை கவனிச்சுட்டு இருந்தாலே போதுன்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. ஆணை பிரபு, இப்பவே தொடங்குறேன்னு சத்ருக்னன் சொன்னான். அப்புறம் சிற்பம் கற்றுக்கிறதுக்காக புதுசா வேற யாராச்சும் இங்க வந்தா அவங்களையும் நீ கவனிச்சுக்கணும். ஆனா அவங்க உன்னை கவனிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. அப்படியேன்னு சத்ருக்னன் சொன்னப்ப அவனோட புருவங்கள் கொஞ்சம் மேல போச்சு. நல்லது, சிற்பக்கலையை பத்தி புதுசா ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டா உடனே வந்து எனக்கு தெரிவிக்கணும். இப்படி சொல்லிட்டு சக்கரவர்த்தி மறுபடியும் குதிரையை வேகமா விட்டாரு. அவரை தொடர்ந்து குமார சக்கரவர்த்தியும் குதிரையை வேகமா செலுத்த மற்ற பரிவாரங்கள் அவங்கள பின்தொடர முடியாம பின்தங்கும்படி நேர்ந்துச்சு. சக்கரவர்த்திக்கும் சத்ருக்கனனுக்கும் நடந்த சம்பாஷணை அறகுறையா நரசிம்மரோட காதுல விழுந்துச்சு. அது அவரோட மனசுல பெரிய குழப்பத்தை உண்டாக்குச்சு. சிவகாமி சொன்னபடி ஆயனருடைய வீட்டுல வேலிருந்த வாலிபனை காணாதது மாமல்லருக்கு ஏற்கனவே வியப்பை உண்டாக்கி இருந்துச்சு. இப்ப என்னன்னா சக்கரவர்த்தி ஆயனருடைய வீட்டை காவல் புரியும்படி பல்லவ ராஜ்யத்துடைய மகா சாமர்த்தியசாலியான ஒற்றனை ஏவுனது மாமல்லரோட வியப்பை பன்மடங்கு அதிகமாக்கியதோட அவரோட மனசுல என்னவெல்லாமோ சந்தேகங்களை கிளப்புறதுக்கு ஏதுவா இருந்துச்சு. அதை பத்தி தந்தையா கேட்கணும்னு அவர் நினைச்சாரு. ஆனா மகேந்திரரோ அந்த காட்டு வழியில குதிரைய பாய்ச்சல்ல விட்டுட்டு போனாரு. சக்கரவர்த்தி குதிரையை விரைவா செலுத்தினா அவர் ஏதோ முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி சிந்தனை செய்யறாருன்னு அர்த்தம். இது மாமல்லருக்கு தெரியும். அதனால விஷயத்தை தெரிஞ்சுக்க அவரோட ஆவல் இன்னும் அதிகமாச்சு. அவரோட குதிரையோ நாலுகால் பாய்ச்சல்ல போச்சு. காட்டை தாண்டினதும் காஞ்சியிலிருந்து மாமல்லபுரத்துக்கு போகிற ராஜபாட்டை தென்பட்டுச்சு. அந்த சாலை ஓரமா ஒரு பெரிய கால்வாய் ஓடுச்சு. அந்த கால்வாயில ஒண்ணுக்கு பின் ஒன்னா படகுகள் காஞ்சியை நோக்கி போயிட்டு இருந்துச்சு. படகுகள்ல பெரும்பாலும் நெல் மூட்டைகள் ஏற்றப்பட்டிருந்துச்சு. ஒவ்வொரு படகையும் 2 ஆட்கள் தள்ளிட்டு வந்தாங்க.
ரெண்டு புறத்திலும் மரமடர்ந்த விசாலமான சாலையும் தெளிந்த நீர உடைய கால்வாயும் கால்வாயில மிதந்து வந்த படகுகளும் கால்வாய்க்கு அப்பால மரங்களின் வழியா வெகு தூரத்துக்கு தெரிந்த பசுமையான சமவெளியும் மனோகரமா காட்சியளிச்சுது. கால்வாய் நீரில் அங்கங்க மரங்களோட கரு நிழல் படிந்திருந்த இடங்கள் கண்களை குளிர செஞ்சுது. கொஞ்ச தூரத்துல போன படகுகள்ல ஒன்றிலிருந்து படகோட்டி ஒருத்தன்,
செங்கனி வாயில் ஒரு வேய்ங்குழல் கொண்டிசைத்து தேனிசைதான் பொழிவோன் யார் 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 கிளியே, செந்தாமரை முகத்தில் மந்தகாசம் புரிந்து சிந்தை திரையாய் கொள்வோன் யார் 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 கிளியே.
அப்படின்னு இனிய குரல்ல உணர்ச்சி ததும்ப பாடிய இன்னிசை கீதம் இளம் காற்றுல மிதந்து வந்துச்சு. இப்படிப்பட்ட சாந்தமும் இன்பமும் அமைதியும் அழகும் குடிக்கொண்ட காட்சியை குலைச்சிட்டும், இது பொய்யான அமைதி, சீக்கிரத்துல இடியும் மழையும் புயலும் பூகம்பமும் வரப்போகுது அப்படின்னு மௌன பறை அறைந்து தெரிவிச்சிட்டும் அந்த கால்வாயில நெல்லேற்றிய படகுகளுக்கு நடுவுல ஆயுதங்கள் ஏற்றிய படகு ஒன்றும் வந்துட்டு இருந்துச்சு. அதுல வேல், வாள், ஈட்டி, கத்தி, கேடயம் இந்த மாதிரியான விதவிதமான போர்க்கருவிகள் நிறைஞ்சிருந்துச்சு. அது வரைக்கும் மௌனமா நின்று அந்த காட்சியை பார்த்துட்டு இருந்த சக்கரவர்த்தி ஆயுத படகை பார்த்ததும், ஆக பல்லவ சாம்ராஜ்யத்துல யுத்த ஆயத்தங்கள் பலமாத்தான் நடக்குது அப்படின்னு பரிகாசமும் மனக்கசப்பும் துணித்த குரல்ல சொல்லிட்டு பக்கத்துல குதிரை மேலிருந்த தம்முடைய குமாரரை பார்த்தாரு. நரசிம்மா, ஏதோ கேட்க விரும்புற போல இருக்கே அப்படின்னு சொன்னாரு. எப்படி தெரிஞ்சிச்சப்பா அப்படின்னு குமார சக்கரவர்த்தி கேட்டாரு. அதுவா, அதுதான் உன்னோட முகத்தை பார்த்தாலே தெரியுதே. அபிநயக்கலை, முகபாவம் இதையெல்லாம் பத்தி இப்பதானே பேசிட்டு வந்தோம். கேட்க விரும்பியதை கேளுன்னு தந்தை சொன்னாரு. சரி, சத்ருக்கணனை எங்க அனுப்புனீங்கன்னு நரசிம்மர் கேட்டாரு. ஆயனர் வீட்டுக்கு. எதுக்காக? ஒற்றனை வேற எதுக்காக அனுப்புவாங்க? வேவு பார்க்கறதுக்கு தான். என்ன சொல்லுறீங்க அப்பா? ஆயன சிற்பியோட வீட்டை வேவு பார்க்கும்படியான அவசியம் என்ன ஏற்பட்டுச்சு? மகனே, யுத்த காலத்துல சர்வ ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த மாதிரி சமயங்கள்ல சன்னியாசியுடைய காவி துணிக்குள்ள எதிரியுடைய ஒற்றன் ஒளிஞ்சிருக்கலாம். சிற்பக்கலைக்குள்ள சத்தியாலோசனை இருக்கலாம் அப்படின்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. நரசிம்மர் தம்ம மீறிய பதை பதைப்போடு, ஆஹா, இது என்ன, ஆயனர் சிற்பியா நம்மளுக்கு எதிராக சதி செய்யறாரு, என்னால நம்ப முடியலையே அப்படின்னு சொன்னாரு. ஆயன சிற்பி சதி செய்வதா நான் சொல்லலையே, அந்த பரமசாது நம்மளுக்காக உசிரியே விடக்கூடியவராச்சேன்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. மாமல்லர் கொஞ்சம் சாந்தம் அடைஞ்சு, அப்படின்னா ஆயனரோட வீட்டுக்கு ஒற்றனோட காவல் எதற்காகன்னு கேட்டாரு. கள்ளங்கபடமற்ற அந்த சாது சிற்பிக்கு தெரியாம அவங்களோட வீட்டுல பகைவர்களுடைய ஒற்றர்கள் இருக்கலாம் இல்லையா அப்படின்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. ஆயனர் வீட்டுல ஒற்றர்களா? தங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? நான் ஒருத்தரையும் பார்க்கலையேன்னு மாமல்லர் சொன்னாரு.
மாமல்லா, ராஜ்ய நிர்வாகத்துல ஈடுபட்டவங்களுக்கு எப்பவும் கண்ணும் காதும் திறந்திருக்கணும். யுத்த காலத்துல இது ரொம்பவுமே அவசியம். ஆயனர் வீட்டுல நாம இருந்தப்ப உன்னோட கண்கள் என்ன செஞ்சுட்டு இருந்துச்சு அப்படின்னு கேட்டுட்டே சக்கரவர்த்தி நரசிம்மரோட முகத்தை ஏறிட்டு பார்த்தாரு. அங்க தன்னோட கண்கள் சிவகாமியோட கண்களோடு அந்தரங்கம் பேசுறதுலயே பெரிதும் ஈடுபட்டிருந்தது அப்படிங்கிறது ஞாபகம் வந்ததுனால நரசிம்மரோட பால் வடிகிற இளம் வதனம் வெட்கத்தினால சிவந்துச்சு. அதே சமயத்துல முன்ன விட அதிக தூரத்திலிருந்து படகோட்டியுடைய இனிய கீதம் மெல்லிய குரல்ல பின்வருமாறு கேட்டுச்சு.
கண்ணன் என்று அங்கேயொரு கள்வனுளன் என்று கன்னியர் சொன்னதெல்லாம் மெய்தானோ? கிளியே வெண்ணெய் திருடும் பிள்ளை என்னுளம் கவர்ந்ததென்ன? கண்ணால் மொழிந்ததென்ன? சொல்வாய் பைங்கிளியே.